துறவி ஒருத்தர் தனக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் அவருடைய பையில போட்டுட்டு ஒரு செங்குத்தான மலையை ஏற தொடங்கினாராம். கொஞ்ச நேரம் ஏறினதுக்கப்புறம் அந்த மலையுடைய உயரம் அதிகமாக அதிகமாக அவருடைய பையை தூக்கிக்கிட்டு அவரால் ஏற முடியல, ரொம்ப மூச்சு வாங்கியிருக்கு. அந்த இடத்த சுற்றியும் மலைவாழ் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களாம். அங்கே ஒரு மலைவாழ் சிறுமி தன்னுடைய மூணு வயசு தம்பியை இடுப்பில் போட்டுக்கிட்டு உற்சாகமாக பாட்டு பாடிட்டு ரொம்ப சந்தோஷமாக இவளை கடந்து போனாளாம். அந்த சிறுமியை பார்த்து இந்த முனிவர் கேட்டிருக்காரு, ஏம்மா பாப்பா, என்னால் இந்த சின்ன பையை கூட தூக்கிட்டு ஏற முடியலையே, ஆனால் நீ ஏன் எப்படி உன் தம்பியை தூக்கிட்டு இவ்வளோ சந்தோஷமாக உற்சாகமாக ஏறுறியே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த சிறுமி சொன்னாலாம், சாமி, நீங்கள் தூக்கிக்கிட்டு வர்றது சுமையை, நான் தூக்கிட்டு போகிறது என் தம்பியை அப்படின்னு சொல்லிட்டு அவள் போய்கிட்டே இருந்தாளாம். இதை கேட்டதும் முனிவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஆமாங்க, என்றைக்கும் அன்புக்கு சுமை தெரியாது. இது நம்மளுடைய கடமை, இது நம்மளுடைய பொறுப்புன்னு நம்ம செய்கிற எந்த வேலையும் நம்மளுக்கு சுமையாகவும் தெரியாது. நன்றி.